Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tataintra v90 தான் பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே v70 இருந்துகிட்ருக்கு. நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய வண்டியோட பேலோட அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்த வண்டி 2025இல் லான்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய சின்ன ஸ்பெசிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இந்த வண்டியை பொறுத்தவரை 4 சிலிண்டர் இன்ஜின் தான் வழக்கமாக இருக்கக்கூடிய மாடல் இன்ஜின். 1497 சிசியில் கொடுத்துருக்காங்க. டிஏ இன்ஜின் தான் வரப்போகுது. பவரை பொறுத்தவரை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 90 ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. டார்க்கை பொறுத்தவரை 115 நியூட்டன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. Gear shift advisor, eco mode, fuel efficiency இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இதை மெயினாக தயாரிச்சிருக்காங்க. வண்டியோட க்ரோஸ் வெயிட்டு பார்த்தோன்னா 3320 கேஜி இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் பேலோட பொறுத்தவரை 2000 கேஜி, அதாவது 2 டன் ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் டேங்க் 35 லிட்டர், மைலேஜ் வந்து 16 கிலோமீட்டர் பெர் லிட்டர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. Power steering with comfortable easy driving ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹைட்ராலிக் அசிஸ்டட் பவர் ஸ்டியரிங் தான் வந்திருக்கு. சஸ்பென்ஷனை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட் பேரபோலிக் லீஃப் ஸ்ப்ரிங், ரியரை பொறுத்தவரை multi leaf semi elliptical 2 stage leaf spring கொடுத்துருக்காங்க. கியர் பாக்ஸை பொறுத்தவரை சிங்க்ரோமெஷ் கேபிள் ஷிஃப்ட் மெக்கானிசத்தோடு வருது. எமிஷன் நாம்ஸ் BS6 OBD டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. கிளச்சை பொறுத்தவரையில் single plate dry clutch. Ground கிளியரன்ஸ்னு பார்த்துட்டோன்னா 160 mm இருக்குது. வீல் பேஸ் 2600 mm இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வண்டி கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக போகுது. அதே நேரம் V70க்கு வந்து 1700 கேஜி பேலோடு இருக்குது. இந்த வண்டி கொஞ்சம் அதிகப்படுத்தணுங்கிற முயற்சியில் தான் இதை ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமாக இப்போ வரக்கூடிய வண்டிகள் எல்லாமே 2 டன்னை பேஸ் பண்ணி தான் வருது. மினி ட்ரக்குன்னு சொன்னாலே அசோக் லேலாண்டு, மகேந்திரா எல்லாமே 2 டன்னில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாங்க. பொலேரோ பிக்கப் இருக்கட்டு, மற்ற டாட்டா யோதா எல்லாமே நமக்கு 2 டன் கெப்பாசிட்டி தான் வந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ இருக்க கண்டிஷனில் வந்து 2 டன் கெப்பாசிட்டியில் உள்ள மினி ட்ரக்ஸு வந்து முக்கியமான ஒன்றா இருக்குது. இந்தியன் மார்க்கெட்டில் அது ரொம்ப தேவையாகவும் இருக்குது. அதே நேரம் எக்கனாமிக்கலாகவும் இருக்கணும். எல்லா வசதியும் இருக்க மாதிரி உள்ள வண்டி தான் தயாரிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ எல்லா கம்பெனிகளுமே முக்கியமான ஒரு இதில் இறங்கியிருக்காங்க. அந்த வரிசையில் டாட்டாவோட ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் டீம் வந்து இப்போ வந்து V90ங்கிற பேரில் லான்ச் பண்ண போகிறாங்க. அதாவது 2 டன் கெப்பாசிட்டியில் உள்ள மினி ட்ரக்கு. இது வழக்கமாக இருக்கக்கூடிய இன்ட்ராவோட நல்ல நிறைய சிறப்பு அம்சங்களோடு வரும்னு சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருந்தாலுமே அது வண்டி வரும்போது தான் தெரியும். இதில் வந்து இன்டீரியரில் நிறைய மாற்றங்கள் இருக்குன்றாங்க. மியூசிக் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி ரியர் கேமரா டாப் வேரியண்ட்டில் கொடுக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ், அது மட்டும் இல்லை டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்காவான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த GPS navigation system முக்கியமாக இருக்கும். ஏன்னா இது டோல்கேட்டில் எல்லாமே நமக்கு இனி இந்த ஃபாஸ்டேக் மெத்தடு போயிடும். அதுக்கப்புறமா வந்து GPS technology தான் இருக்கும். அதுக்காகவே அதுக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வச்சு தான் இனி வரக்கூடிய வண்டிகள் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வண்டியெல்லாம் பார்க்கும்போது வந்து அட்வான்ஸ் ஃபீச்சரோடு தான் இருக்கும். ஸோ வண்டி எங்கே இருக்குது, எப்படி எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம மொபைல்லே மானிட்டர் பண்ண மாதிரி அமைப்புகள் எல்லாமே கொடுக்க மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அது எல்லாமே பார்க்கும்போது வண்டி மற்ற பர்ஃபார்மன்ஸ் வைஸில் பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வண்டி வந்து முக்கியமாக இனி உள்ள காலகட்டத்தில் ஒரு நல்ல இடத்த பிடிக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நம்ம வந்து tataintra வை வந்து நம்பி வாங்கலாம். ஸோ நல்ல மைலேஜும் தருது, நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது, மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்டர்வல் வந்து ரொம்ப இதாக இருக்குது. வாரண்டி கொடுக்காங்க, 2 இயர்ஸ் வாரண்டி, 72,000 கிலோமீட்டர் வாரண்டி கொடுக்காங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தோன்னா 8.5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.